Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சால் போதும், நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் தங்குறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வாசல்லேருந்தே ஃபஸ்ட்டு போவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா மங்களகரமாக கோலம் போடணும். வாசலில் மங்களகரமாக கோலம் போடணும். அதுக்கப்புறம் அந்த வீட்டு வாசலில் ஒரு கற்பக விநாயகரோட படம் ஒன்று வைக்கணும். அது உள்ளார போகிறப்ப ஒரு அந்த வாசல்லே நுழையிறப்ப, அதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினரோ இல்லை யாரோ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அந்த வாசலில் நுழையிறப்பவே அந்த கற்பக விநாயகரோட படம் ஒரு நிலை கண்ணாடி ஒன்று வைக்கணும். வீட்டு உள்ளார அந்த தலைவாசலுக்கு மேலே அந்த மகாலட்சுமியோட படம் நம்ம வீட்டை பார்த்த மாதிரி, இந்த கற்பக விநாயகரோட படம் வாசலை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மகாலட்சுமியோட படம் உள்பக்கமாக வீட்டை பார்த்த மாதிரி வைக்கணும். அப்போ தான் வந்து மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா மகாலட்சுமியை வெளியில் அனுப்புகிற மாதிரி வெளியே பார்த்த மாதிரி வைப்பாங்க. அது மாதிரி வைக்கக்கூடாது, நம்ம வீட்டை பார்த்த மாதிரி இருக்கணும். அது மாதிரி எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும், அதாவது கிழக்கு மேற்கு, கிழக்கு திசை பார்த்த வீடாக இருந்தாலும், வடக்கு திசை பார்த்த வீடாக இருந்தாலும், மேற்கு திசை பார்த்த வீடாக இருந்தாலும், தெற்கு திசை பார்த்த வீடாக இருந்தாலும், எந்த திசையை பார்த்தாலும் அந்த வீட்டுக்கு எதுக்க வெளிப்புறம் பார்த்த மாதிரி ஒரு கற்பக விநாயகருடைய படமும் அந்த ஒரு நிலை கண்ணாடி, அதாவது ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க நுழையிற இடத்துலேயே அதுக்கு நேராக ஒரு நிலை கண்ணாடியும் ஒரு கற்பக விநாயகரோட படமும் ஒன்று வச்சாக்கா அந்த எந்த தீய சக்திகள், அதாவது அவங்க திஷ்டி அதெல்லாம் சொல்லுவாங்களே, அந்த திஷ்டியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்கும். நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி வந்து அந்த வீட்டில் வாசம் செய்வா. அதாவது நம்மளாவே இருந்தாலும் ஒரு வீடு சுத்தமாக இருந்தால் தான் அந்த வீட்டில் போய் நம்மளை கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்துருப்போம். அப்படி இல்லை போனதுமே அசிங்கமாக பார்க்குறதுக்கு ஒரு அலங்கோலமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கே பிடிக்காது. அது நம்மளுக்கே அப்படின்னா ஒரு தெய்வம் எப்படி இருக்கும். அதனால் அந்த வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டாதான் அந்த மகாலட்சுமி வந்து அங்கே வாசம் செய்வா.
அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டை வந்து ராத்திரி நேரத்தில் கூட்டிகிட்டு போய் வெளியில் குப்பையை கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா இப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் வீட்டில் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. விளையாண்டுக்கிட்டு இருப்ப அவங்க வந்து தங்கத்தில் தோடு, மோதிரம், செயின் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அது கீழே விழுந்துடும். விழுந்துட்டுனா நம்ம ராத்திரி நேரத்தில் தெரியாது. அதை கூட்டி கொண்டு போய் கொட்டிட்டு அப்புறம் காலையில் காணும்னு தேடிக்கிட்டு இருப்போம். அதனால் வந்து பெரியவங்கெல்லாம் வந்து ராத்திரி நேரத்தில் வீட்டை கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த காலத்தில் இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்ச விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வாழ்க்கைக்கு உதவுற விஷயங்களாக தான் இருக்கும். அதனால் அந்த வீட்டை கூட்டி பொழுது போய் அந்த வீட்டை கூட்டினாலும் அந்த மகாலட்சுமி வந்து அந்த வீட்டில் தங்க மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டில் ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைக்கணும். அந்த பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். அப்புறம் அந்த பூஜை அறையில் வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி, இது மாதிரி வாசனை உள்ள அந்த வாசனை திரவியங்கள், சாம்பிராணி இது எல்லாமே ஏற்றி வைக்கணும். பூஜை அறையில் எப்போதும் வாசனை வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மகாலட்சுமிக்கு அந்த இடம் பிடிக்கும். அப்போ தான் அந்த இடத்துல வாசம் செய்வா. சமையலறையில் எப்போதுமே உப்பு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கணும். சில நேரத்தில் உப்பு பற்றாக்குறையாக இருக்கும். அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சமையல் அறையில் உப்பு எப்போதுமே நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளியை இன்முகத்தோட வாங்க, வணக்கம் அப்படின்னு சொல்லி வரவேற்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று குடிக்கிறதுக்கு மோரோ இல்லை சாப்பாடோ இல்லை காஃபியோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள வரவேற்கணும். அப்படி இல்லை ஒரு தண்ணியாவது, ஒரு டம்ளர் தண்ணியாவது கொடுக்கணும். அவங்கள இன்முகத்தோட வரவேற்கணும். வீட்டுக்கு வர விருந்தாளியை இன்முகத்தோட வரவேற்று அவங்கள இன்முகத்தோட வழி அனுப்பி வைக்கணும். அவங்க இன்முகத்தோட மகிழ்ச்சியோட ஒரு சந்தோஷமாக போனாதான் அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி சரி இதுதான் நம்மளுக்கு இங்கே இருக்கிறதுக்கான ஏற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி அங்கே தங்குவா. இல்லை அவங்க முகம் வந்து வாடி போய் சோகத்தோட வருத்தத்தோட போனாங்க அப்படின்னா அவங்க அந்த விருந்தாளி போகிறதுக்கு முன்னாடியே மகாலட்சுமி வெளியில் போயிடுவா. அதனால் வர்ற விருந்தாளியை நம்ம இன்முகத்தோட வரவேற்கணும். அப்புறம் சுமங்கலி பெண்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாக்கா அவங்களுக்கு ஒரு ஜாக்கெட் துணியோ ஒரு பழமோ பூவு இதெல்லாமே நம்ம வச்சு கொடுக்கலாம். அப்படி எதுவுமே கொடுக்க முடியலை அப்படின்னா அந்த சுமங்கலி பெண்களுக்கு ஒரு குங்குமமாவது கொடுத்து தான் அனுப்பணும் அவங்கள. அப்போ தான் வந்து அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. சமையலறையில் நம்ம வீட்டு சமையலறையில் உப்பும் ஊறுகாயும் எப்போதும் நிறைய நிறைஞ்சு இருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. ஊறுகாய் வந்து குபேரருக்கு ரொம்ப இஷ்டமான ஒன்று. அதனால் அந்த ஊறுகாய் வந்து எப்போதுமே நிறைய பற்றாக்குறையெல்லாம் இருக்கக்கூடாது. நிரந்தரமாக நிறைய நிறைய இருக்கணும். அப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு கொஞ்சோண்டு ஊறுகாய் வைங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் ஊறுகாயெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதனால் நாங்கள் வச்சுக்கிறது கிடையாது, எங்கள்கிட்ட ஊறுகாய் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஊறுகாய் கேட்டால் டக்குன்னு ஊறுகாய் எடுத்து கொடுக்கணும். எப்போதுமே நம்ம சாப்பிட்றோமோ சாப்பிட்லையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் ஊறுகாய் வச்சுக்கணும். ஊறுகாய் வந்து குபேரருக்கு இஷ்டமானது. அப்போ தான் வந்து நம்மள்கிட்ட செல்வம் தங்கும். அதனால் எப்போதுமே ஊறுகாய் இருந்துக்கிட்டே இருக்கணும். சமையலறையில் மஞ்சள் எப்போதும் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். இது அதாவது நம்ம ஏற்கனவே மஞ்சள் நம்மளுக்கு தேவைப்படுறதை விட தேவைக்கு அதிகமாக 2 பாக்கெட் அதிகமாகவே வாங்கி வச்சுக்கணும். எப்போதுமே நம்ம வீட்டில் மஞ்சள் இருந்துக்கிட்டே இருக்கணும். இது எல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு பிடித்தமானது. உப்பு, மஞ்சள், வாசலில் கோலம் போடுறது, இது எல்லாமே மகாலட்சுமிக்கு பிடித்த. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் மகாலட்சுமிக்கு நம்ம அந்த நாணயம், 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம், 10 ரூபாய் நாணயம், எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நாணயத்தால் அர்ச்சனை செய்யணும். மகாலட்சுமியோட திருநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யணும். செஞ்சு அந்த நாணயத்தை ஒரு சின்ன பிளேட்டில் குவியலாக அந்த செஞ்சு வைக்கணும். அந்த நாணயத்தை அந்த பூஜை அறையில் வைக்கணும். அது மாதிரி செஞ்சாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. மகாலட்சுமியோட அருளை பெற்று எல்லாரும் பயன் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த kiramathu parampariyam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.